இவங்களோட nude photos and videos pictures எல்லாமே அவங்க ஸ்ருதி வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஏமாத்துறவங்க எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கைண்ட் ஆஃப் நம்பகத்தன்மை கொடுத்து காசு வாங்குறது தானே. பாரு, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணி போறேன், உனக்காக என்ன கொடுத்துட்டு அர்ப்பணிக்கிறேன், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக. பிஆர் வேலை பார்க்குறவங்க எல்லாம் சித்ராக்கு கதறிட்டு இருக்காங்க கமெண்ட்ஸ்ல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வளர்ப்பு தாய் தான், அவங்க கிடையாது, அது கிடையாது, அப்படி இப்படின்றாங்க. சித்ரா தான் தன்னுடைய தாய் அப்படிங்கிறத ஸ்ருதியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா அதுவும் நமக்கு ப்ரெஸ்ல இருக்கு, அதுவும் பார்த்தா தெரியும் நமக்கு. தஞ்சாவூர் மருங்குளம் திவ்யா, அவங்க அப்போ அவங்களுக்கு 34 வயசு, இவங்களுக்கு 27 வயசு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள தொழில் போட்டி நடக்குது. எவ்வளோ கேவலமான தொழில் போட்டி பாருங்க. என்னன்னா, நீ அசிங்கமா அதிகமாக பேசுறியா, நான் அதிகமாக அசிங்கமாக பேசுறேன்னா. அவங்க என்ன தெரியுதுன்னா, ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க தவிர அவங்க உணரல. போலீஸை ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்திருப்பாங்க ஒரு ஒரு இதுலயும். இதுலயும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, போலீஸ்லாம் என்னை தொட முடியுமா, என்னை தொட்டா அவ்வளவுதான், அப்படி போலீஸ் என்னை தொட்டா அரெஸ்ட் பண்ண வராங்கன்னு தெரிஞ்சாலே தமிழ்நாட்டில் இருக்க என் ஃபேன்ஸ், என் தொண்டர்கள் எல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. திரும்ப திரும்ப திவ்யா சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, எனக்கு இதுல இருந்து பணம் வருது, பணத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், என்ன கண்டென்ட்ல வேணா நான் நடிச்சு கொடுப்பேன்றாங்க. அப்ப அந்த பணத்தை கொடுக்கறது யாரு? மக்கள் நம்ப தானே. நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு நல்ல விஷயத்த மக்களுக்கு அறிவு புகட்டுற மாதிரி ஒரு விஷயத்த உட்காந்து மணிக்கணக்கா பேசுங்களா, கொண்டு போய் சேருங்க. அது சேர்க்க முடியுமா, இல்லை போய் சேருமா? கண்டிப்பா அதுக்கான வியூஸ் வராது. நமக்கு போராட வேண்டியதா இருக்கும் அந்த இடத்துல. இதே இந்த மாதிரி கண்டென்ட் போட்டு பாருங்க, எல்லாரும் ஏன் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அங்க திவ்யாவே சொன்ன பல விஷயங்கள் தான் அதிர்ச்சி. என்னன்னா, இது எல்லாமே கண்டென்ட், சித்ராவால் ஏற்படுத்தப்பட்ட கண்டென்ட். சித்ரா தான் கார்த்திக் 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி திவ்யாவோட பசங்க எல்லாம் க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ எடுத்து எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு. சரி, உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு தெரியாதா இதெல்லாம் பண்ணா தப்புனா? என்ன தப்பு? பிட்டு படத்துல நடிக்கிறாங்க, என்ன தப்பு? நான் ஒரு ஆக்டர், நான் கண்டென்ட்டுக்காக நான் பண்ணித்தரேன், அப்ப எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க? எங்களுக்கு இன்னொரு பிஸ்னஸ் பிளானும் இருந்தது. என்ன பிஸ்னஸ் பிளான் இருந்தது அப்படின்னா, இப்போ சொன்னாங்க இல்லையா அந்த வீடியோஸ் இதெல்லாமே யூடியூப்ல இதெல்லாம் போட்டால் காசு வரலங்கிறதுனால குரோம்ல ஒரு பான் வெப்சைட் ஆரம்பிச்சு அதில் அப்லோட் பண்ணலாம்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு. அடுத்தது வந்து சரி, அந்த வீடியோஸ்ல இருந்ததெல்லாம் நீ தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் தான். அப்போ அதில் வீடியோ இருக்கான்னு கேட்குறப்போ அந்த வீடியோ வச்சுக்க நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இப்போ நம்ம போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கமெண்ட்ல வந்துட்டு ஏதோ ஒன்று நமக்கு இது பண்ண ரிப்போர்ட் பண்ணோம்னாலே அதில் ஆப்ஷன்ஸ் வரும் நமக்கு. அதாவது ஸ்பேமு, ஹெராஸ்மெண்ட்டு, இல்லை செக்ஷுவல் ரிலேட்டடு, நியூடிட்டி கண்டென்ட்டு, அதருன்னு வரும். அதை நம்ம ரிப்போர்ட் கொடுத்துட்டு அது அதாவது அகெயின்ஸ்ட் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருக்கும் பட்சத்தில் அது ரிமூவ் பண்ணப்பட்டாச்சு நமக்கு ஃபீட்பேக்கும் வரும். ஒரு கமெண்ட்டுக்கே அவ்வளோ மெனக்கெடுறவங்க எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பாக அந்த இடத்துல மாற்றணும்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் Tiktok மூலம் ஃபேமான சில யூடியூபர்ஸ் வந்து இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக மக்கள்கிட்ட வந்து பரிச்சயமாக இருக்காங்க. ஆனால் அதே வேளையில் இவங்க வந்து ரொம்ப தப்பான தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. சிறுவர்களை வைத்து பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள்லாம் வந்து அரங்கேறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பார்வை அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்த சித்ரா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இது குறித்து பத்திரிகை மன்றத்தில் செய்தியெல்லாம் கூட செய்தியாளர் கூப்பிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க, ப்ரெஸ் மீட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் தாங்க எல்லாரையும் நம்ப வச்சாங்க அவங்க.
என்னப்பா அப்படிலாம் நடக்குதான்னு சொல்லிட்டு அந்த தரப்பை நம்ம விசாரிக்கும் போது ஒரு வழியாக வந்து கைது பண்ணாங்க அந்த divya kallachi அப்படிங்கிறவங்க கைது பண்ணாங்க. அதன் பிறகு இந்த விஷயத்தை வெளியே வந்து சொன்ன சித்ராவையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குது? இதனுடைய முழு பின்னணி என்ன?
ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்கும் போதே நம்ம சொல்லுவாங்களா, அந்த அட்வொகேட் மூளை யோசிக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது இந்த ஸ்டோரி நம்ம திரும்ப ஸ்டோரிக்குள்ளே போக வேண்டாம். எல்லாருமே அந்த கதைகளை பார்த்துருப்பாங்க, என்ன அவங்க இன்டர்வியூ கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்னு. அப்படி நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் தான் யார் இந்த சித்ரா தான் அப்படின்னு போகும்போது அந்த விஷயத்துல நான் இது பண்ணுவேன். ஏன்னா இந்த சித்ராவோட, ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஸ் மீட் வந்தது இல்லையா, அந்த ப்ரெஸ் மீட்டை நான் போய் பார்க்கும்போது கீழே நிறைய கமெண்ட்ஸ் அதுல இருந்தது.
ஆமா,
VKS matrimony case, VKS matrimonial scam, matrimonial fraud நிறைய இருந்தது. தென் I started researching, என்ன இப்படியே வந்துட்டு இருக்கு கமெண்ட், யார் தான் அந்த சித்ரா, என்ன இப்படி போடுறாங்களே, ஃப்ராடு கேஸ் ஸ்கேம்னு போடுறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு லீகல் பேக்ரவுண்ட் அந்த இடத்துல இருக்கணும் இல்லையா. ஸோ அது வரைக்கும் யாருக்குமே சித்ரா வந்து ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டாகவும் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அதாவது மக்கள் பார்வை சேரிட்டி அண்ட் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்ன்ற பேர்ல யூடியூப் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நான் ஆரம்பிக்க போய் தான் யார் அந்த சித்ரான்னு தெரிஞ்சுட்டு மேபி அந்த விஷயம் நிறைய பேர் இருக்கும்போது அதை முதல்ல ரிசர்ச் பண்ணி வேற ஐ மீன் ஒரு சேனல் மூலியமா கொண்டு வந்ததும் அந்த இடத்துல நான் தான் அப்படிங்கிறதுமே ஒரு பெரிய விஷயமா அந்த இடத்துல. ஏன்னா எப்படி சொல்றது, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்போது ஈவன் மக்கள் they started saying எங்க மனக்குமுறல்கள் இருந்த விஷயம் எல்லாம் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. சரி, யார் தான் இந்த சித்ரா அப்படின்னு நம்ம அப்படியே போனோம் பேக் சைட்னா நம்ம 2016க்கு போனோம். ஏன் நம்ம இதுல சித்ரா பத்தி பேசுறோம் அப்படின்னா, சித்ரா தான் இங்க மெயின் கல்பிரிட் இந்த இடத்துல.
ஓகே.
ஆனா இப்ப எல்லாமே கேட்கலாம், என்னங்க நீங்க அவங்க உட்காந்து இதுல வந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க, எப்படி முதல்ல ப்ரெஸ் அக்செப்ட் பண்ணும், பேஸ் எவிடன்ஸ் இல்லாம முதல்ல எப்படி ஒரு மீட்டுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணுவாங்க, ஒத்துப்பாங்க அப்படின்னு எல்லாருமே கேட்கலாம். சி, அவங்க என்ன அந்த இடத்துல காமிச்சாங்கன்னா ஆடியோ நோட் காமிச்சாங்க. கரெக்ட், ஒரு ஆடியோ நோட் காமிச்சிருப்பாங்க அந்த ப்ரெஸ் மீட்ல. ஒரு பாதிக்கப்பட்ட சிறார் வந்து பேசுற மாதிரி ஒரு ஆடியோ நோட் காமிச்சு எங்கிட்ட இதெல்லாம் இருக்கு, இவ்வளோலாம் இருக்கு, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. மக்களும் ரொம்ப ஆர்வமா, அப்பா ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் பையன், ஒரு அயன் லேடி, இவங்க இப்படிலாம் கொடுத்துட்டாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பார்த்தோன்னா திவ்யா பேர்ல கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் rowdy baby Suriya, Trichy Sadhana, Sikandar, Pinky boy, Udhaya Sumathi பேர்லையும் கொடுத்திருந்தாங்க.
Sadhana.
பட் udhaya sumathi வந்து அதை மறுத்துட்டு லீகலாக அவங்க இப்போ ப்ரொசீட் பண்ண அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பக்கம். மற்றவங்க யாருமே அதை பண்ணாம ஜஸ்ட் யூடியூப் சேனல்லையோ நியூஸ் சேனல்லையோ உட்காந்து தான் பேசிட்டு இருந்தாங்க. அவ அப்படி, அவ இப்படி, அவ லெஸ்பியன் செக்ஸ் பண்றவ, அவ இது அதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இதெல்லாம் தாண்டி அப்படியே பேக் போனோம்னா நான் ஒரு விஷயம் இதில் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ட்ரஸ்ட் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து உண்மையிலே ரெஜிஸ்டர்டா அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா ஒரு ஆன்லைன்ல ஒரு கூகுள் ரிலேட்டட் ஒரு பிளாட்ஃபார்ம்ல அந்த மாதிரி எந்த ஒரு ஐடென்டிட்டியுமே கிடையாது. முதல் விஷயம். ரெண்டாவது, இருந்தது ஒரே ஒரு லிங்க்டின் அக்கவுண்ட் இந்த பேர்ல, மக்கள் பார்வை சேரிட்டபிள் அண்ட் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்ன்ற பேர்ல இருந்தது ஒரே ஒரு லிங்க்டின் அக்கவுண்ட். அதுலயும் ஜீரோ ஃபாலோவர்ஸ், ஜீரோ கனெக்ஷன்ஸ், ஒரு அப்டேட்ஸுமே கிடையாது, ஜஸ்ட் ஃபார் சேக். அப்புறம் தான் ஒரு தகவல் என்ன வருது அப்படின்னா, அவங்க ட்ரஸ்ட் வந்து அன்ரெஜிஸ்டர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன் ஆல்ரெடி எஃப்ஐஆர் இருக்கு, கூண்டாஸ்ல உள்ள போயிட்டு வந்த ஒரு பர்சன்னால கேஸ் முடிக்காம இல்ல போயிட்டு இருந்த பர்சன் எப்படி வந்துட்டு ப்ராப்பரா லீகலா எப்படி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போக முடியும், பெண்டிங் இருக்கப்போ. ஸோ அப்படி போகும்போது தான் 2016ல இந்த விகேஎஸ் மேட்ரிமோனி ஸ்கேம் ரொம்ப பெருசாக வந்த விஷயம். அது நாள் ஆக ஆக, வருஷங்கள் ஆக ஆக மக்கள், நம்ம சொல்லுவாங்கல்ல, மக்களுக்கு பெரிய வியாதியை ஞாபகம் மறதிதான்ற மாதிரி. இப்போ இதை பேசுவோம், ஒரு வாரம் கழிச்சு என்ன வேற ஒரு இஷ்யூ வந்தா அப்படியே தாவிட்டு போயிடுவோம். ஒன்று இது என்னதான் அப்படின்னு பார்த்தா இதுல 4 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதாவது அப்போ ஆடி போன ஆவணி மூவில நடிச்ச ஸ்ருதி, இவங்களோட பொண்ணு ஸ்ருதி, இந்த சித்ரா, அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் பிரசன்ன வெங்கடேஷ், அதுக்கப்புறம் சுபாஷ், அவங்க பையன் 19 வயசு. இதுல பிரசன்ன வெங்கடேஷ் சுபாஷோட ஐடென்டிட்டி அப்படியே தான் அவங்க வச்சுக்கிறாங்க. பட் சித்ராவோட ஐடென்டிட்டியும் இங்க இவங்க சித்ராவோட ஐடென்டிட்டியும் ஸ்ருதியோட ஐடென்டிட்டியும் இங்க மாற்றப்படுது. ஸ்ருதி என்னவாகனா மைதிலி வெங்கடேஷாகவும் சித்ரா வந்து அமுதா வெங்கடேஷாகவும் அங்க உள்ள அவங்களை கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே okay
ஓகேங்களா? create பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த விகேஎஸ் மேட்ரிமோனின்னு திரும்ப திரும்ப போடுறாங்க இல்லை, இப்பயும் நீங்க போயிட்டு சர்ச் பண்ணுங்க யூடியூப்ல விகேஎஸ் மேட்ரிமோனியல் கேஸ்ன்னு, கண்டிப்பா இப்போ நம்ம என்னெல்லாம் பேசுறோமோ அதெல்லாம் அதுல இருக்கும்.
ஓகே
ஓகேவா? அவங்க என்ன ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிடுறாங்க 2016ல கிரியேட் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், மேட்ரிமோனியல் ப்ரொஃபைல கல்யாணத்துக்காக அவங்க ப்ரொஃபைல் அப்லோட் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அதன் மூலியமா கிட்டத்தட்ட 2 கோடி 2 கோடி 50 லட்சம் அவங்க ஏமாத்துறாங்க.
ஓகே.
ஏமாற்றப்பட்டு தான் கிரைம் நம்பர் 2 2018 அப்படிங்கிற ஒரு இதுல வந்து 2018ல அவங்க அரெஸ்ட் ஆகிறாங்க.
இதுல பல ஆண்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க.
பல ஆண்களையும் தாண்டி விதமான ஏமாற்றல் பாருங்க. என்னன்னா அவங்க போறாங்க, முதல்ல இதுல ஏமாற்றப்பட்டது பாத்தீங்கன்னா பாலமுருகன் அப்படிங்கிற பர்சன் தான். அந்த பர்சன் ஜெர்மனில இருக்காங்க. அவரோட நேட்டிவ் பார்த்தோம்னா சேலம் எடப்பாடி அந்த பர்சன்.
ஆ.
சரி, எப்படிங்க பாலமுருகன் ஃப்ரம் அப்ராடு, இவங்க ஃப்ரம் கோயம்புத்தூர் எப்படி கனெக்ட் ஆச்சுன்னா த்ரூ மேட்ரிமோனி கனெக்ட் ஆகுது. அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் போகுது. இவர் தான் முதல்ல ஈடுபடுறவர், உள்ள இவங்க கிட்ட மாற்றவர். சரி, இவங்க பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்கிறாருன்னா, மேட்ரிமோனியல் ஆப் கல்யாணம் பண்ணிக்க தானே, சரி நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த இடத்துல கேட்கும்போது அங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டா அந்த இடத்துல, இல்ல என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம் நான் வேணான்னு சொல்ல, பட் எந்த விதமான போட்டோஸ், வீடியோஸ், ஆடியோஸ் அதெல்லாம் வந்துட்டு எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஏன்னு கேட்குறப்போ எனக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின், இந்த லைட்ஸ்லாம் பட்டா என் ஸ்கின் பேர்ன் ஆயிரும். ஸோ அதனால அது எப்படி எவ்வளோ பாருங்க, இது மாதிரி யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க.
ஓ! ஓகே.
அவ்வளோ இதுவாக அந்த விஷயத்த சொல்லிட்டு பட் என்கேஜ்மெண்ட் நடக்குது அந்த இடத்துல. சரி முடியுதுங்க என்கேஜ்மெண்ட்.
இல்ல, நான் அவனும் இல்லை படத்துல கூட அந்த ஜீவன் வந்து இந்த கேமரா வந்து வெளிநாட்டுல போய் பிலிம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஏமாத்துற மாதிரியே இருக்கு.
அந்த மாதிரி இது கொஞ்சம் வேற வருஷன் வச்சுக்கோங்களேன். ஃபோன் ரேஸ் கூட என் ஸ்கின்னை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இது.
ஃபோன்.
போட்டோ எப்படி, அதான் போட்டோ எடுக்கக்கூடாதுல்ல, நம்ம வந்து ரெக்கார்டை கொடுக்க கூடாதுல்ல அந்த இடத்துல.
Okay
சரி, அவருக்கு காதல்ல கண்ணை மறைச்சிருச்சு போல அவருக்குமே. சரி கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கும் அந்த இடத்துல இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அப்படியே அவங்களுக்குள்ள என்கேஜ்மெண்ட் ஆகுது, முடியுது.
okay.
அது ஒரு பக்கம். கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பர்சன் 45 லட்ச ரூபா நான் சொன்னேன். அது எதுக்காகனா, இவங்க அங்கேருந்து யூகே போகிறது, அவர் இங்கேருந்து கோயம்புத்தூர் வருது, இவங்களை பார்க்குற விசா செலவு, டிக்கெட் செலவு எல்லாமே இதில் இன்க்ளூசிவ், அது எல்லாமே அவர் தான் செலவு பண்றாரு.
Ah okay.
ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு சரி கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க எடுத்த பெரிய ஆயுதம் என்ன போனா, நான் வந்து பிரெயின் டியூமர்லேருந்து ரெக்கவரி ஃபேஸ் ஆஃப்ல இருக்கேன், எங்கள் அம்மா வந்து ஹார்ட் பேஷண்ட்டு, ஸோ அதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டு இந்த விஷயம் செலவுகள் தான் 45 லட்ச ரூபா சொல்லப்பட்டு அவரிடமிருந்து வாங்கப்பட்டது. ஓகே, Seating கூட இல்லை, 4-5 செக்ஷன் இருக்கு.
Cheating. ஓகே.
நான் சொல்றேன், அது வந்து ரொம்ப பெரிய கிரைமுக்கு போடுற செக்ஷன்ஸ்லாம் உள்ள இருக்கு. ஆமா சொல்றேன் இருங்க.
அப்படி என்ன செக்ஷன்ஸ்? Ah okay.
ஒண்ணு. அடுத்தது, ஏன்னா நீங்க வந்து எப்படின்னா இதுக்கே ஷாக் ஆயிட்டா எப்படின்னு லிஸ்ட் பெருசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
Yeah okay.
அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல செகண்ட் பர்சன் வந்து இன்னொன்னு இதுல நல்லா பார்க்கணும், ஒரு ஊரை சார்ந்தவங்களை மட்டும் இவங்க ஏமாத்தல, பல ஊர்கள் ஃப்ரம் தமிழ்நாடு, எல்லாமே கார்னர் கார்னர் பிளேசஸ்.
ஓகே, ரெண்டாவது பர்சன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் சந்தோஷ்குமார், மூணாவது வந்து நாகப்பட்டினம் ராமச்சந்திரன், அடுத்தது சென்னையில் இருக்க விஜய் அமுதன் வெங்கடேசன், அப்புறம் ஊட்டியிலேருந்து கதிரவன் கணேஷ், பெங்களூர் அருண்குமார், கிருஷ்ணகிரி விஜய், நெல்லை இசக்கி முத்து.
ஓ!
இவங்க தான் அந்த ஏமாற்றப்பட்ட 10 ஆண்கள்.
இல்ல, போதும் போதும், லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு.
பெருசா போகுது. ஆமா, இந்த 10 பேர் ஆண்கள்.
சரி.
10 பேர்கிட்ட என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10 பேருமே ஐடியில் ஒர்க் பண்ற டெக்கி கைஸ்.
ஓகே.
அதுக்கும் அவங்க சூஸ் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன, because of money flow.
எல்லாமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தான் குறி.
சேலரி இருக்கும்ல, 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம், எப்படி 2 கோடினா யோசிச்சு பாருங்க 10 பேர்கிட்ட எல்லாமே.
ஸோ ஹைடெக்கான ஒரு லைஃப் எல்லாமே இருக்கு.
Which means ரொம்ப கிளியராக பிளான் பண்ணி இது பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்குள்ள இதுவாகி இவங்க மாட்டுறாங்க. அது வந்து எஃப்ஐஆர் ஆக்கப்படுது, உள்ளே போகிறாங்க. உள்ளே போன செக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி கூண்டாஸ் போடப்பட்டுச்சு. கூண்டாஸ் எதுக்காக? அது நமக்கே தெரியும். ஒரு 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 விதமான க்ரைமை திரும்ப திரும்ப பண்ணுறது கூண்டாஸ். ஸோ 2 வருஷமா இதையே தான் அவங்க மொத்த ஃபேமிலியுமே பண்ணிட்டு இருக்கு. கூண்டாஸ் போட்டாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா section 66A of Information Technology Act போட்டாங்க. அதுக்கு வந்து 3 வருஷம் plus fine or fine or both.
Okay.
இது எதுக்காக அப்படின்னா sending offensive messages through WhatsApp. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்களோட nude photos and videos pictures எல்லாமே அவங்க ஸ்ருதி வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஏமாத்துறவங்க எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கைண்ட் ஆஃப் நம்பகத்தன்மை கொடுத்து காசு வாங்குறது தானே. பாரு, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணி போறேன், உனக்காக என்ன கொடுத்துட்டு அர்ப்பணிக்கிறேன், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக.
ஓகே.
அடுத்தது ஆப்வியஸாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து 420 சீட்டிங் போட்டிருக்காங்க. இது சீட்டிங் இன்டென்ஷனோட பண்ண விஷயம். 7 years or fine or both. அதுக்கப்புறம் போட்ட section criminal breach of trust, section 406. இது 3 வருஷம் or fine or both. Criminal breach of ட்ரஸ்ட்னா அதாவது வந்து ஒரு கிரிமினல் நேச்சரோட ஒரு நம்ப வச்சு ஏமாத்துற ஒரு விஷயம். அடுத்து போட்ட செக்ஷன் தான் நான் சொன்ன அந்த பயங்கரமான செக்ஷன்ன்ற மாதிரி 120B criminal conspiracy போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து minimum 2 years to maximum life imprisonment. அப்படி என்னதாங்க கிரிமினல் கான்ஸ்பரசி அப்படின்னு கேட்டோம்னா, சதி செயல் செய்து ஓகே ஏமாற்றுதல், ஆறு சதி செயல் செய்து ஒரு குற்ற செயலில் ஈடுபடுதல், அதாவது கொலை, கொள்ளை, தீவிரவாத செயலுக்கு தான் இதை பண்ணுவாங்க. மொத்தமாக என்ன செய்வாங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சதி செயல் சேர்த்து பண்ணுவாங்க.
சரி சார்.
அந்த செக்ஷன் இதில் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லா செக்ஷன்ஸ்லையும் தான் அவங்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு பெயிலில் வெளியே வராங்க. வெளில வந்து இப்போ நம்ம ரெஜிஸ்டர் பண்ண போகிற விஷயம் என்னன்னா, இப்போ சில பேர் இன்னும் ஸ்டில் என்ன சொல்கிறது, அந்த பிஆர் வேலை பார்க்குறவங்க எல்லாம் சித்ராக்கு கதறிட்டு இருக்காங்க கமெண்ட்ஸில். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வளர்ப்பு தாய் தான், அவங்க கிடையாது, அது கிடையாது, அப்படி இப்படின்றாங்க. சித்ரா தான் தன்னுடைய தாய் அப்படிங்கிறத ஸ்ருதியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா அதுவும் நமக்கு ப்ரெஸ்ல இருக்குது, அதுவும் பார்த்தா தெரியும் நமக்கு. 1.5 வருஷம் கழிச்சு அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் அவங்க ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. என்ன பெட்டிஷன் போடுறாங்க அப்படின்னா, இந்த சமூக வலைத்தளத்தில் இருக்க எல்லாருமே என்ன மிகவும் அவதூறாகவும் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஆமா, நான் தவறு செஞ்சு உள்ள போயிட்டு வந்துட்டேன், எல்லாமே ஓகே, என் குடும்பத்தாரையும் மிகவும் சாடிட்டு இருக்காங்க, இதுக்கு எனக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஸோ ஹைகோர்ட் என்ன பண்றாங்க, அந்த பெட்டிஷன் அப்படியே வந்துட்டு ஆர்டர் இது பண்ணி பெட்டிஷன் வந்து கோயம்புத்தூர் கமிஷன் ஆஃபீஸ்க்கு அனுப்புறாங்க. இது பேரில் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு. கமிஷனர் ஆஃபீஸில் என்ன பண்றாங்கன்னா, இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இந்த மாதிரி கோர்ட்லேருந்து வந்திருக்கு வாங்கன்னு சம்மன் அனுப்பி என்கொயரி கூப்பிடுறாங்க.
என்கொயரிக்கு கூப்பிட்டதுக்கப்புறம் இவங்க முடிச்சுட்டு வந்து ப்ரெஸ் முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் வந்து இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்றீங்க, இஷ்டத்துக்கு சோஷியல் மீடியாவில் பேசுறீங்க, இது என் ஃபேமிலி கிடையாது, வளர்ப்பு தாய் வளர்ப்பு தந்தை என்னை வந்து தத்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, அது இதுன்னு சொல்லி எல்லாமே பேசுறீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னை 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்தது சித்ரா தான், அவங்க தான் என் தாயின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இதுதான் சித்ராவோட பெரிய பேக்ரவுண்ட்.
இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப divya kallachi, trichy sadhana, அப்புறம் அந்த ரவுடி பேபி சூர்யா, சிக்கா, அப்புறம் சுமதி, இவங்களுடைய பேரெல்லாம் வந்து குறிப்பிட்டு இவங்கெல்லாம் தப்பான ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
சூர்யா, ஆமா,
ஆனா இவங்களுடைய குற்றங்களை மறைத்த பின்னணி என்ன? இவங்க இந்த வழக்குக்குள்ள சிக்கியதன் பின்னணி என்ன?
மேபி அவங்க யோசிச்சிருக்கலாம். மேபி அவங்க அதுக்காக கையில் எடுத்த ஆயுதம் தான் சோஷியல் ஆக்டிவிஸ்டா இருக்கலாம்ல. ஏன்னா இப்போ என்னன்னா, நான் மக்களுக்காக பண்றேன், மக்களுக்காக பண்றேன். இதுலேயே நான் ஒரு பாயிண்ட் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா நீங்க இப்போ அந்த வீடியோ டெலிட்டடுன்னு நினைக்கிறேன், சித்ரா சேனல்ல இருந்து, மக்கள் பார்வையில இருந்து. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த ப்ரெஸ் மீட்ல வந்துட்டு நான் மக்களை வந்துட்டு ரொம்ப தவறான வழியில எடுத்துட்டு போறாங்க, ரொம்ப இழிவுகளை ஏற்படுத்துறாங்க, மக்கள்கிட்ட தவறான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கறதுனால தான் திவ்யாவை கேள்வி கேட்க போனேன், அங்க கார்த்தி இருந்தான். ஸோ அவங்க வந்து அந்த விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வெளியே வரும்போது அந்த குழந்தைங்க காலில் வந்து விழுந்தாங்க. அப்ப நான் திவ்யா ஃபோனை வந்துட்டு கைப்பற்ற போகும்போது கொடுக்கல. அதுக்கப்புறம் ஃபோனை பிடுங்கி பார்த்தாதான் 200 ஆடியோஸ், இவங்களோட நியூடு வீடியோஸ், இந்த மாதிரி ஆன்லைன் பான் ஆப்ஸ், இவங்களை வந்து ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன், கே செக்ஸுக்காக ஈடுபடுத்துறது எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை இன்னொரு விஷயம் நம்ம உற்று பார்க்க வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னா, இவங்க அந்த பப்ளிக் காஸ்க்காக உள்ள வரலையே, தன்னுடைய பணமான 2 லட்சத்தை இழந்துட்டேன்னு தானே உள்ள வந்தாங்க. தன்னுடைய பணமான 2 லட்சத்தை திவ்யா வந்துட்டு ஹேக் பண்ணி யூடியூப், தன்னோட யூடியூப் சேனலுக்கு வந்த 2 லட்சத்தை திவ்யா ஹேக் பண்ணி எடுத்துட்டாங்கன்னு தானே இவங்க உள்ளே வராங்க.
ஆமா.
இது எப்படி சோஷியல் காசை நீங்க எடுத்தோடனே சொல்லுவீங்க? அப்ப இதுலயே ஒரு பொறி நமக்கு தென்படுது இல்ல, ஏதோ ஒரு விஷயம் வெஞ்சன்ஸ்க்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி.
ஆமா. ஆமா.
அதுதான் திவ்யாவே சில சேனல்ஸ்ல பேசியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல அப்படின்னா, சித்ரா பண்ணது அனைத்தும் கண்டென்ட்டே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, அதுக்காக திவ்யா ரொம்ப நல்லவங்களா அப்படின்னு பார்த்தா திவ்யா நல்லவங்க கூட, திவ்யாவுக்கு பின்னாடியும் லீகல் ஹிஸ்டரி இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா Tiktok மூடப்பட்ட டைம், பேன் பண்ணப்பட்ட டைம்ல எல்லாரும் அப்படியே யூடியூப்ல குதிச்சாங்க. குதிக்கும் போது நாகலாபுரம் சுகந்திக்கும் இந்த தஞ்சாவூர் மருங்குளம் திவ்யா, அவங்க அப்போ அவங்களுக்கு 34 வயசு, இவங்களுக்கு 27 வயசு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள தொழில் போட்டி நடக்குது. எவ்வளோ கேவலமான தொழில் போட்டி பாருங்க. என்னன்னா, நீ அசிங்கமா அதிகமாக பேசுறியா, நான் அதிகமாக அசிங்கமாக பேசுறேன்னா, நீ எக்ஸ்போஸ் பண்றியா, நான் எக்ஸ்போஸ் பண்றேன்னா, இது அப்படியே வளர்ந்துட்டு வந்து போய் நாகலாபுரம் சுகந்தி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தேனியில இருக்க செட்டிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க திவ்யா பேர்ல. என்னன்னா, என்ன ரொம்ப இழிவா பேசுறாங்க, என்னோட அம்மாவை ரொம்ப அசிங்கமா பேசுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸும் இவங்களை தேடிட்டு வராங்க. இவங்க ஆள் அப்ஸ்கேண்ட் ஆகி 16/12/2020 வந்து இவங்க கமிஷன் ஆஃபீஸ் வராங்க. அந்த வீடியோ நம்மளால பார்க்க முடியும். நடு ரோட்ல ஒரு I think yellow sorry ஒரு சம்திங், அது ஐடென்டிட்டிக்காக சொல்றேன், நிறைய வீடியோ இருக்கு திவ்யா அது.
ஆமா.
ஸோ உட்காந்து அவங்க நடு ரோட்ல உட்காந்துட்டு அவங்க அந்த இடத்துல பேசுவாங்க, போலீஸ் என்னை தொற்ற முடியுமா, போலீஸ் என்னை அரெஸ்ட் பண்ணிட முடியுமா அப்படிலாம் பேசுவாங்க. பேசி முடிச்சுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னும் போது, இல்ல அவ வந்து என்னை மாட்டி விட பாக்குறா, சுகந்தி, அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி நீங்க யாருங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் திவ்யா எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி முடிச்சிருக்கேன், ஒரு வாட்டர் கம்பெனியில் வந்துட்டு குவாலிட்டி அனலிஸ்டாக நான் அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கார்த்தி தான் என்னோட இதுவாக இருந்தது, இதெல்லாம் நான் ஈடுபடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபைனலாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன தெரியுதுன்னா, ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க தவிர அவங்க உணரல, போலீஸை ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்திருப்பாங்க ஒரு ஒரு இதுலயும். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, போலீஸ்லாம் என்னை தொட முடியுமா, என்னை தொட்டா அவ்வளவுதான், அப்படி போலீஸ் என்னை தொட்டா அரெஸ்ட் பண்ண வராங்கன்னு தெரிஞ்சாலே தமிழ்நாட்டில் இருக்க என் ஃபேன்ஸ் என் தொண்டர்கள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ! இந்த அளவுக்கு போயிட்டாங்க.
அப்படியெல்லாம் பேச அந்த அளவுக்கு அவ பாருங்க. சரி, இந்த இடத்துல மக்கள்கிட்டயும் ஒரு தவறு இருக்கு, நான் அதை கண்டிப்பா இந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
ஆ.
ஒரு பக்கம் லா சிஸ்டம், லீகல் சிஸ்டம் வந்துட்டு போயிட்டு ஆக்ஷன் எடுக்கிறது, போலீஸ் ஒரு பக்கம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லாமே ஓகே. திரும்ப திரும்ப திவ்யா சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, எனக்கு இதுல இருந்து பணம் வருது, பணத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், என்ன கண்டென்ட்ல வேணா நான் நடிச்சு கொடுப்பேன்றாங்க. அப்ப அந்த பணத்தை கொடுக்கறது யாரு? மக்கள் நம்ப தானே. நீங்க ஒண்ணும் இல்ல, ஒரு நல்ல விஷயத்த மக்களுக்கு அறிவு புகட்டுற மாதிரி ஒரு விஷயத்த உட்காந்து மணிக்கணக்கா பேசுங்களேன், கொண்டு போய் சேருங்க. அது சேர்க்க முடியுமா இல்ல போய் சேருமா? கண்டிப்பா அதுக்கான வியூஸ் வராது, நமக்கு போராட வேண்டியதா இருக்கும் அந்த இடத்துல. இதே இந்த மாதிரி கண்டென்ட் போட்டு பாருங்க, அப்படிங்கிறதுக்குள்ள லைக்ஸ் போயிடும், கமெண்ட் எல்லாம் போயிடும். ஸோ இப்போ என்னன்னா, ஒரு பக்கம் இவங்க எல்லாம் எல்லாமே எடுக்க தான் போகுது. ஜுடிஷியல் சிஸ்டம் இருக்கு, போலீஸ் சிஸ்டம் எல்லாமே ஆக்ஷன் எடுக்க போறாங்க. மக்கள் நீங்க பாக்குறத ஸ்டாப் பண்ணுங்களேன். இப்போ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க பேன் பண்ணணும், அவங்க சேனலை பேன் பண்ணணும்னு. நீங்க நம்ம எல்லாம் பார்க்காம விட்டாலே அவங்களுக்கு ரெவன்யூ போறது இல்ல. அந்த ரெவன்யூ போலனாலே அவங்க இதை விட்டு வெளில போதான் போறாங்க ஆட்டோமேட்டிக்கா. அப்ப ஏன் மக்கள் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க இந்த இடத்துல? அப்ப மக்களாகிய நம்மளும் இந்த இடத்துல மாறணும்ல, அந்த பக்கம் சொல்றது இல்லாம. ஸோ திவ்யாவை அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா தேடுறாங்க, சென்னை பாண்டின்னு ஆல் அப்ஸ்கேண்டு. அதுக்கப்புறம் பழனியில வச்சு அரெஸ்ட், நாகப்பட்டினத்துல வச்சு அரெஸ்ட் பண்ணி பழனிக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டு வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தால் தான் திவ்யா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் சித்ரா ஏன் வந்துட்டு இவங்க மெயினாக டார்கெட் பண்ணணும், எல்லாரும் ஏன் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அங்கே திவ்யாவே சொன்ன பல விஷயங்கள் தான் அதிர்ச்சி. என்னன்னா, இது எல்லாமே கண்டென்ட், சித்ராவால் ஏற்படுத்தப்பட்ட கண்டென்ட். சித்ரா தான் கார்த்திக் 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி திவ்யாவோட பசங்க எல்லாம் க்ளோஸாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ எடுத்து எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி ஒன்று. சரி, உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு தெரியாதா இதெல்லாம் பண்ணா தப்புனா? என்ன தப்பு? விட்டு படத்துல நடிக்கிறாங்க, என்ன தப்பு? நான் ஒரு ஆக்டர், நான் கண்டென்ட்டுக்காக நான் பண்ணித்தரேன், அப்ப எப்படி நீங்க தப்புன்னு சொல்வீங்க? ஒரு இடத்துல கூட, ஏன்னா முன்னாடி அரெஸ்ட் ஆனப்பையும் அது தவறா தெரியல, இந்த விஷயத்துலயும் அது தவறா தெரியல. அதை தாண்டி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட் அவங்க சொல்றாங்க எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரிய வரும். என்ன சொல்றாங்கன்னா, அந்த 3 சிறார்கள் இருக்காங்க இல்லையா, 3 4 சொல்றது, அந்த சிறார்கள் எல்லாருமே வந்துட்டு காசு கொடுத்து இந்த விஷயத்துக்காக வரவழைக்கப்பட்டது தான், அதை நாங்க கண்டென்ட்டா மேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன இருந்தாலும் 18 வயசுக்கு அப்ப நீங்க என்ன பண்றீங்க? ஹியூமன் டிராஃபிகிங், இம்மாரல் டிராஃபிகிங், ஒரு குழந்தைய வந்து ப்ராஸ்டியூஷன்ல ஈடுபடுத்துறதுக்காக எடுத்துட்டு வரீங்க, அதுவே தப்பு தானே.
ஆமா.
சின்ன குழந்தைங்க மனசுல வந்து இச்சை வார்த்தைகளை கூப்பிட்டு கூட்டிட்டு வரீங்க, அதுவுமே தவறு தானே இந்த இடத்துல. ஸோ அது சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வீடு வந்து கார்த்திக் வீடே கிடையாது, அது கண்டென்ட்டுக்காக நாங்க எடுத்து வச்ச வீடு, கார்த்தியோட ஊரு ஈரோடு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, அது அந்த வீட்டுக்கு தான் சித்ரா போயிருப்பாங்க ஆக்சுவலி அந்த வீடியோல.
ஓகே.
அதையும் தாண்டி அவங்க அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, கேரளால எங்களை வர வச்சு நிறைய கண்டென்ட் பண்ணி கொடுங்க இந்த மாதிரின்னு சொல்லி எங்களுக்கு எல்லா செலவுகளும் பார்த்து ரூம் போட்டு எல்லாமே கொடுத்தது சித்ரா தான்.
ஓகே, இது ஒன்று. அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இன்னொரு பிஸ்னஸ் பிளானும் இருந்தது. என்ன பிஸ்னஸ் பிளான் இருந்தது அப்படின்னா, இப்போ சொன்னாங்க இல்லையா அந்த வீடியோஸ் இதெல்லாமே யூடியூப்ல இதெல்லாம் போட்டால் காசு வரலங்கிறதுனால க்ரோமில் ஒரு பான் வெப்சைட் ஆரம்பித்து அதில் அப்லோட் பண்ணலாம்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு. அடுத்தது வந்து சரி அந்த வீடியோஸ்ல இருந்ததெல்லாம் நீ தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தான். அப்போ அதில் வீடியோ இருக்கான்னு கேட்குறப்போ அந்த வீடியோ வச்சுக்க நான் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? திரும்ப திரும்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை இந்த மாதிரி கண்டென்ட்டுக்காக கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா எல்லாருமே. அவங்களுக்கு கூட என்கிட்ட நீ பண்ணுறது தவறுன்னு சொல்லலை, நான் பண்ணுறது தவறு கிடையாது, நான் காசுக்காக நடிச்சு தரேன், காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணுவேன். இல்லை இன்னொன்று இருக்குது, அடுத்தவங்க புருஷனை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறது. கார்த்திக்கு இன்னொரு மனைவி இருக்காங்க, நீ எப்படி கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறேன்னு கேட்டால் அவளுக்கு தேவை பணம் தான், பணம் கொடுத்தா அவள் என்ன வேணா பண்ணுவான், ஏன்னா எனக்கு பணம் வருது. ஸோ அதில் இன்னொன்று திவ்யா நிறைய இடத்துல கேட்டிருக்கோம், என்னன்னா சும்மா பார்க்காதீங்க பார்க்காதீங்க, இந்த மக்கள் பணம் கொடுக்கறதுனால தான் நான் இதுக்குள்ளே உட்காந்துருக்கேன் அப்படின்னு திவ்யாவே நிறைய இடத்துல பேசின விஷயங்களும் இந்த இடத்துல இருக்கு. ஒன்று. அடுத்தது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல அப்படின்னு, இதில் அரெஸ்ட் பண்ணப்பட்டது வந்து திவ்யா, இவங்க வந்துட்டு திவ்யா, கார்த்தி, சித்ரா, அரவிந்தன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த சிறார்கள் எல்லாம் சீர்திருத்த பள்ளியில இது பண்ண, அதாவது ஹோம்ல வச்சிருக்காங்க, சீர்திருத்த பள்ளியில ஹோம்ல அப்படிங்கிறது. ஏன்னா சைல்டு வெல்ஃபேர் ஆஃபீஸர் மீனாட்சியோட உதவியோட தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் அவங்க சேர்ந்து தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. அது ஒரு பக்கம். அதாவது மொத்தம் 6 செக்ஷன்ஸ் போக்சோ அதுல எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் செக்ஷன்ஸ் போட்டுட்டு இங்கே கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படின்னு பார்த்தா சித்ரா A1 ஆகவும், கார்த்தி A2 ஆகவும், நான் A3, A4 ஆகாஷ்னு ஒரு பையன் ஒரு பேரை கொண்டு வராங்க. எதுக்கு என்னன்னு கேட்டால் அவன் தான் எப்பவுமே இந்த எல்லா செயல்களையும் கூட ஈடுபட்டு இருந்தது ஒன்று. இன்னொன்று அந்த கண்டென்ட் வீடியோஸ்ல எல்லாமே 3 பேரும் சேர்ந்து தான் ஒன்றா இருந்திருக்கோம் அப்படின்னு, கார்த்தி, ஆகாஷ்னா. ஓகே, இந்த விஷயங்கள் எல்லாமே இதை தாண்டி சரி சித்ரா எதுக்கு ஒன்று டார்கெட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, சித்ரா வந்து இந்த மாதிரி கார்த்திகிட்ட சொல்லி அவளை வீடியோ எடுத்து கொடுக்க சொல்லு. எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி சூர்யாவும் சிக்கந்தரும் என்னை வந்து மிரட்டினாங்க அப்படின்னு நீ சொல்லணும், வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்னப்போ நான் முடியாதுன்னு சொன்னப்போ இந்த வீடியோ வச்சு என்னை மிரட்டுறதுக்காக, என் பேரில் இதை வச்சு எஃப்ஐஆர் போடுறதுக்காக தான் சித்ரா இந்த வேலையை பார்த்தாங்கன்றது ஒரு விஷயம் அவங்க சொன்னது போய் தான் சித்ரா வந்து உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அதாவது இவங்களே கண்டென்ட் ரெடி பண்ணி காசு கொடுத்து சிறார்களை உள்ளே கூட்டிகிட்டு வந்து பண்ண ஒரு விஷயம். இங்கே எல்லாமே நினச்சிக்கிறாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம சேஃப்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோட இங்கே வேலை முடிய போகிறது கிடையாது. உள்ள வந்து நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு அந்த பக்கம் வந்து என்கொயரி பண்ணப்படும், அவங்க உங்க மேல வைக்கிற அலிகேஷன்ஸ்க்கு உங்ககிட்ட என்கொயரி பண்ணப்படும். அப்படி சிக்கினவங்க தான் சித்ரா இதுல.
ரவுடி பேபி சூர்யா அப்படிங்கிறவங்கலாம் வந்து நிறைய கேஸ்ல எல்லாம் அரெஸ்ட் ஆகி உள்ளே போனதெல்லாம் பார்த்தோம். இன்க்ளூடிங் விபச்சாரம் இந்த மாதிரி கேஸ்லாம் கூட அவங்க மேலே போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததெல்லாம் வந்து பார்த்தோம். ஸோ அப்படி இருந்தும் கூட ஏன் இவங்கெல்லாம் வந்து ஒரு திருந்தாத ஒரு மனநிலையில் இன்னுமே வந்து தங்களுடைய சேனல்களெல்லாம் ஒரு ஆபாசமான ஒரு கண்டென்ட்டாகவே போட்டுட்ருக்காங்க?
ஆமா ஆமா, நீ
இது தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை கொண்டு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்க ரவுடி பேபி சூர்யா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அடுத்தது அவங்கள பத்தி பேசுவோம். ஏன்னா அவங்கள பத்தி பேசினா நீங்க டைம் பத்தாது. சித்ராவது ஒரு கேஸ் நம்ம இதுலும் போது அவங்க மேல வந்து பல வழக்குகள் இருக்கு, முன்னாடி பல விதமான வழக்குகள் இருக்கு அவங்க மேல, ரவுடி பேபி சூர்யா மேல. அடுத்தது அதில் பிங்கி பாய்னு ஒருத்தர் மேல குற்றம் சாட்டினாங்க. அவர் ரீசெண்டாக உள்ள போயிட்டு வந்தது, அந்த நாக்கெல்லாம் கட் பண்ணிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. பட் அவர் இந்த கேஸ்ல எந்த விதத்துல ரிலேட்டடுன்னு நமக்கு தெரியாது.
அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க, அதை சார்ந்து ஏதாவது எவிடன்சஸ் இருக்கான்றது அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்ல தான் போக போகுது. ஒன்று. ரெண்டாவது இதுல என்ன அப்படின்னா, Tiktok பேன் பண்ணப்பட்டாச்சு, அதுல தான் யூடியூப் பக்கம் வந்தாங்க. அதாவது கலாச்சார சீர்கேடு அப்படின்னு சொல்லி. இன்னொரு விஷயம் மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யூஎஸ்லயே ரீசெண்டாக Tiktok பேண்டு. யூஎஸோட கல்ச்சர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அப்ராட் கல்ச்சர் தெரியும். அங்கேயே Tiktok பேன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா அப்ப அந்த கல்ச்சர் என்ன மாதிரி ஒரு சீர்கேடான விஷயத்த Tiktok பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நம்ம போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கமெண்ட்ல வந்துட்டு ஏதோ ஒன்று நமக்கு இது பண்ண ரிப்போர்ட் பண்ணோம்னாலே அதில் ஆப்ஷன்ஸ் வரும் நமக்கு.
ஓகே.
அதாவது ஸ்பேமு, ஹெராஸ்மெண்ட்டு, இல்லை செக்ஷுவல் ரிலேட்டடு, நியூடிட்டி கண்டென்ட்டு, அதருன்னு வரும். அதை நம்ம ரிப்போர்ட் கொடுத்துட்டு அது அதாவது அகெயின்ஸ்ட் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருக்கும் பட்சத்தில் அது ரிமூவ் பண்ணப்பட்டாச்சு நமக்கு ஃபீட்பேக்கும் வரும். ஒரு கமெண்ட்டுக்கே அவ்வளோ மெனக்கெடுறவங்க எனக்கு தெரிஞ்ச ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பாக அந்த இடத்துல மாற்றணும். இந்த மாதிரி பேசிக்கான ஒரு விஷயம் அப்லோட் பண்ணுறாங்களா ஆட்டோமேட்டிக்காக அதை உள்ளவே அலோவ் பண்ணக்கூடாது அந்த விஷயத்த.
ஓகே.
எவ்வளோ குழந்தைங்களை அதை பார்க்குறாங்க. சரி, என்னதான் பேரண்டல் கண்ட்ரோல் இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு அதை தெரியுது இல்லை இந்த காலத்தில், எப்படி அதை ஆஃப் பண்ணணும், எப்படி அதை எடுத்துகிட்டு போகணும்னு ஒன்று.
ம் ம்.
இன்னொன்று பேரண்ட்ஸும் என்ன பண்ணுறாங்க, சின்ன வயசுல வந்து குழந்தை அப்படியே குழந்தை பிறந்ததுலேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபோன் தான். சாப்பிடலன்னா ஃபோனு, அழுதா ஃபோனு, எல்லாத்துக்கும் ஃபோன்.
ஓகே.
அப்போ இந்த பக்கம் லா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கைட்லைன்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல ஒன்று கொண்டு வரணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ அதனுடைய விஷயமா இது இப்படி போய் தான் வந்துட்டு இப்போ கம்ப்ளைண்ட்டாக மாற்றப்பட்டிருக்கு. இன்னும் அவங்க சில லிஸ்ட்டு உள்ளே கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க மேல் இருக்கும் இதுக்குள்ள இருக்க குற்றங்களும் நிரூபிக்கப்பட்டால் அடுத்தடுத்தடுத்து கண்டிப்பாக அவங்களும் இதில் வந்து அரெஸ்ட் செய்யப்படுவாங்க ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, மக்கள் பக்கம் வந்து என்னென்ன பண்ணணுன்றதை இப்போ நம்ம பார்த்தோம். அதெல்லாம் பண்ணும்போது இன்கம் கொடுக்கறத நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னால இந்த மாதிரி கண்டென்ட் வெளியே வர்றதை நம்ம நிறுத்திடலாம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு நன்றி மேம்.
நன்றி.